மழையூர் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் கலெக்டர், எம்எல்ஏ, ஒன்றிய சேர்மன் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம் மழையூர் ஊராட்சியில் கோதண்டபுரம், மழையூர், பெருங்கடப்புத்தூர், தென்கரை, தென்னாத்தூர், திறக்கோயில், சாத்தம்பூண்டி உள்ளிட்ட கிராமங்களுக்கு மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. செய்யாறு சார் ஆட்சியர் பல்லவி வர்மா, தெள்ளார் ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன், பிடிஓ சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தாசில்தார் பொன்னுசாமி அனைவரையும் வரவேற்றார். எம்எல்ஏ எஸ் அம்பேத்குமார் திமுக அரசின் சாதனைகள் குறித்து விளக்கி பேசினார். கலெக்டர் பாஸ்கர பாண்டியன் சிறப்புரையாற்றியது. மக்களுடன் முதல்வர் முகாமில் பதினைந்து துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெறுகின்றனர். இதில் நாற்பத்தி நான்கு சேவைகள் குறித்து மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. இந்த மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று பேசினார். பின்பு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவி மற்றும் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் மனு அளித்தவர்கள் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார், தெள்ளார் ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன் ஆகியோர் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர்கள் டி டி ராதா, ப இளங்கோவன், சுந்தரேசன், மாவட்ட கவுன்சிலர் வெங்கடேசன், ஒன்றிய கவுன்சிலர் சுகந்தினி கோபிநாதன், திமுக மாவட்ட சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் தெள்ளார் விநாயகமூர்த்தி, நகர மன்ற உறுப்பினர் கிஷோர்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் சரஸ்வதி முனிரத்தினம், ஒன்றிய கவுன்சிலர் பாஞ்சாலி ராமு உள்பட பலரும் கலந்து கொண்டனர். முடிவில் பிடிஓ பாலமுருகன் நன்றி கூறினார்.